வணக்கம். ரோட்டு கடை சைட்டில் கிடைக்கிற Masala Vadai சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? அது எப்படியோ என்னமோ தெரியல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் செஞ்சால் கிடைக்கவே மாட்டுது அப்படின்னு எப்போவுமே புலம்புறீங்களா? வாங்க, நான் உங்களுக்கு எவ்வளோ அழகாக சொல்லி கொடுக்குறேன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். காலையிலே நான் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஒரு 300 to 400 gram Australia பருப்பை நான் ஊற வச்சுருந்தேன். ஸோ நான் எப்போவுமே Masala Vadai வந்து ஆஸ்திரேலியா பருப்பில் தான் செய்வேன். அது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பட்டை மிளகாயும் அப்போவே நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அது எல்லாத்தையும் எடுத்து நல்லா வடித்தட்டி, சுத்தமாக வடித்தட்டிட்டு முதல்ல இந்த பிளேண்டரில் அந்த பட்டை மிளகாவை கொர கொரன்னு அரைச்சிக்க வேண்டியதான். ஸோ ரொம்பவும் மையாக அரைக்காமல் கொர கொரன்னு இப்படி அரைச்சி அதையுமே நம்ம எடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய பவுலில் போட்டு நம்ம பிசைய போகிறோம் இல்லையா, அதெல்லாம் பிசைஞ்சி அதுக்கப்புறம் ஒன்றா கலந்ததுக்கப்புறம் தான் நம்ம சுட போகிறோம். அதனால் ஒரேடியாக நான் அந்த பவுலில் போட்டுட்டேன். நல்லா ஒரு 2 கைப்பிடி நிறைய அரைக்காத இந்த ஆஸ்திரேலியா பருப்பை முதல்ல எடுத்து அந்த பவுலில் போட்டுட்டு மற்றதெல்லாம் நல்லா நேகாக நையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதே பவுலில் நான் எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போது இது கூடவே நம்ம வந்து நல்லா நடுத்தரமாக இருக்கிற 2 வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே இந்த இஞ்சியை நம்ம கட்டாயமாக ஆட் பண்ணணும். நல்லா முத்துன இஞ்சியாக நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக நிப்பீஸ் நிப்பீஸாக நம்ம அரிஞ்சு அது உள்ளுக்கு அதையுமே நம்ம ஆட் பண்ணணும். அடுத்து நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகமும் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் ஆட் பண்ணணும். ஸோ இதில் வந்து ரொம்ப பேர் என்ன மிஸ்டேக் செய்வாங்கன்னா, ஐதர் பெருஞ்சீரகம் இல்லை சின்ன சீரகம், இது ரெண்டில் ஒன்று தான் ஆட் பண்ணுவாங்க. பட் நீங்கள் வந்து பெருஞ்சீரகமும் சின்ன சீரகமும் ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு ஆட் பண்ணாலே போதும். அப்புறம் நம்ம வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா இது ஆப்ஷனல் தான். ஓகே, நம்ம இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கோம், இந்த ரோட்டு கடை சைட்டில் கிடைக்கிற கம கமன்னு ருசியாக பக்கா ருசியான ஒரு Masala Vadai செய்கிறோம். அதுக்கு கண்டிப்பாக இந்த மல்லி இலையும் கருவேப்பிலையும் கட் பண்ணி ஆட் பண்ணுவாங்க. அப்போ தான் அது இங்கே கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போதே, சட்டியில் வந்து எண்ணெயில் கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போதே எங்கேயோ போகிற நம்ம மூக்குக்கு அந்த வாசனை வந்து சேர்ந்துடும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தான். அதையுமே நல்லா ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன்றா கலந்து விட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, இந்த மசாலா வடையை நான் ஏற்கனவே ஒரு 2-3 தரம் வந்து செஞ்சு சாப்பிட்ருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு மசாலா வடைனா ரொம்ப பிடிக்கும். பட் நானே இதை வந்து அப்கிரேட் பண்ணி பண்ணி அதை திருத்தி இதை திருத்தி என்னென்னமோ பண்ணி இதுதான் பக்காவான ரெசிபின்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இதை நான் எழுதி வச்சுக்கிட்டேன். ஸோ அப்படிதாங்க நம்மளும் சிறுக சிறுக எல்லாருமே உடனே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு திடீர்னு கிச்சனில் குதித்து திடீர்னு சமைக்க போகிறதில்ல. மிஸ்டேக் தான் வந்து ஒரு பர்சனை வந்து பர்ஃபெக்டாக ஆக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வடையெல்லாம் வந்து அந்த மாவெல்லாம் வந்து நல்லா குண்டு குண்டாக இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டா ஒரு தாம்பழத்தில் சட்டு சட்டுன்னு நம்ம வந்து நம்ம ஒண்டி செய்கிறோன்னா இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி வச்சுட்டு சட்டு சட்டுன்னு சட்டிக்குள்ளே போட்டுட்டு வித்தின் ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து ஒரு 20 to 30 வடை வந்து நம்ம சுட்டு எடுத்துடலாம். சரிங்களா? ஸோ இது வந்து இதுவுமே ஆப்ஷனல் தான். இது வந்து இதெல்லாம் வந்து நான் கற்றுக்கிட்டது. ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இதை நீங்கள் எடுத்துக்கிட்டால் ஏற்றுக்கலாம். அப்படி இல்லை என்னால் ஸ்ட்ரெயிட்டாக வந்து எண்ணெய் சட்டியில் விட முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியுமே செய்யலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்கிறது வந்து ரொம்ப நம்மளோட நேரத்தை வந்து மிச்சப்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நல்லா அமுத்தி அமுத்தி இது நான் நல்லா நிப்பீஸாக தட்டியிருக்கேன் பாருங்கள். இது வந்து எப்போவுமே மெதுவடை வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கும் நடுவில். நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன். எப்போவுமே வந்து நல்லா சம தெரியா அதை அழகாக நிப்பீஸாக தட்டுனா தான் முழுதுமாகவே அது நல்லா வெந்திருக்கும். ஸோ நல்லா கொஞ்ச நேரம் ஆனது ஒரு 2 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம், சாரி 1 மினிட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி மொல்லமாக திருப்பி போட்டு நிதானமான நெருப்பில் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நீங்கள் பொரித்து எடுத்தீங்கன்னா நல்லா பக்காவான ரோட்டு கடை சைட்டில் கிடைக்கிற மெது வடை உங்கள் வீட்டு கிச்சன்லேயே கிடைக்கும். இதுக்கு நம்ம போதுமான அளவுக்கு டைம் கொடுக்கணும். அதனால நம்மளோட அனலை வந்து கணக்கான மிதமான அனலில் வச்சு பொறுமையாக இதை சுட்டு எடுத்தோமா இந்த மாதிரி அழகான ஒரு கலரில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். எல்லாமே ஒரே கலரில் ஒரே சைஸில் ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்னங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரேடியாக கிச்சனையும் நான் சுத்தம் பண்ணிவிட்டு கிளம்பிடுவேன். கண்டிப்பாக நீங்களும் இதே ரெசிப்பியை இதே அளவில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இதே மாதிரி சூப்பராக வந்துச்சான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். உப்புமே கூட வந்து நான் அளவு வந்து டேஸ்ட் பண்ணாமல் தான் நான் வந்து இதை செஞ்சேன். பட் இதை நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வாய்ஸ் ஓவர் பண்ணி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பக்காவாக இருந்துச்சுங்க. உரப்பு உப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.